ஜல்லிக்கட்டில் மாடுகளுக்கு வீரப்பன், கருப்பன் போன்ற வலிமையான பெயர்கள் வைக்கப்படுகின்றன. இதைவிட வியப்பானது, இந்த மாடுகள் கூட்டத்தின் நடுவிலும் தங்கள் உரிமையாளரின் குரலை அடையாளம் காணும் புத்திசாலித்தனத்தை கொண்டுள்ளன. ஜல்லிக்கட்டு வெற்றி என்பது மாட்டின் திறன் மட்டுமல்ல, உரிமையாளரின் தைரியத்தையும் சோதிக்கிறது. மாடு மற்றும் உரிமையாளர் இடையிலான உறவு, அர்ப்பணிப்பு மற்றும் தைரியம் இங்கே வெளிப்படுகிறது. விளையாட்டுக்கு பிறகு உரிமையாளர் மாட்டுடன் நடந்து செல்கிறார். இந்த நடத்தை பாசத்தை காட்டுவது மட்டுமல்ல, மாட்டின் திறன், அமைதி மற்றும் சரியான செயல்பாட்டையும் சோதிக்கும் தருணமாக விளங்குகிறது. இந்த மாடுகள் பூஜிக்கப்படுகின்றன. அவை செழிப்பையும் நலனையும் கொண்டு வரும் என்று நம்பப்படுகிறது. இவை குடும்ப உறுப்பினர்களைப் போல பராமரிக்கப்படுகின்றன. வெற்றி பெற்ற மாடுகள் கூட்டத்தை குறித்து பெருமையாக திரும்பிச் செல்வது அதன் தைரியத்தின் சின்னமாக விளங்குகிறது. இந்த மாடுகள் இரண்டாயிரம் ஆண்டுகளாக சுத்தமான ஜீன்களை தக்க வைத்துள்ளன. ஒவ்வொரு பாய்ச்சலும் நம் மரபின் பெருமையை வெளிக்காட்டுகிறது. ஒரு மாடு இறந்தால் அதனை குடும்ப உறுப்பினர் போல் காப்பு செய்யப்படுகிறது. உறவினர்கள் மற்றும் பண்ணையாளர்கள் பாரம்பரிய பூஜைகள் மற்றும் சடங்குகளை நடத்தி அதன் ஆன்மா அமைதி அடைய பிரார்த்திக்கின்றனர்.